அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டுப்புளி, இதுதான் கூட்டுப்புளின்னு சொல்கிறோம். எப்படின்னு சொன்னால், இது செய்கிற சவ்வரிசி மாவு வேணும், பச்சரிசி மாவு எடுத்து தேங்காய் 2.5 தேங்காய் புளிஞ்சு மரம் வந்துட்டு சத மாங்காய் எடுத்து அதை பிளெண்டரில் அடித்து எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதுக்குள்ளே மஞ்சத்தூள் கொச்சிக்காயில் நாலஞ்சு அப்படி போட்டு அடுப்பில் வச்சு என்ன செய்யணும், நாங்கள் காய்ச்சணும். காய்ச்சினது இறுக்கமாக தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நான் கடுகு போடணும். 3 கரண்டி வறுத்து கடுகு வறுத்து போடணும். கருவாப்பட்டையும் போட்டு நல்லா கண்டி எடுத்தால் இது புளி மாதிரி எல்லாம் வரும். அதான் கூட்டு புளின்னு சொல்கிறேன். இது விசேஷம் என்னன்னு சொன்னால், இது யாருக்கு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், எங்களோட குடும்பத்தில் யாருக்கும் இப்படி வந்தால், அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க நல்லா சாப்பிட மாட்டாங்க. இந்த கூட்டுப்புளி தானே அவங்களுக்கு விருப்பம். அதுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கணும், அதை அப்படி செய்கிறது தான் கூட்டுப்புளின்னு சொல்லி அந்த காலத்துல இருந்து பழைய காலத்துல இருந்த பழக்கம், நல்ல பழக்கம் அது. அதனால தான் நாங்கள் செய்கிறோம். இப்படி எல்லாம் நம்ம அதில் ஒத்துமையும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது நம்ம பிடிச்சிருக்கு பாருங்கள். இதில் அவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க, அவரோட குடும்பத்தை எல்லாரும் கொடுத்து ஆக்களுக்கு சாப்பிடுவாங்க. ஒரு ருசி இருக்கும், புளி இருக்கும், உவர்ப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும் இதில். மாஷா அல்லாஹ். நம்ம அதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.